வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பல் சொத்தை இருக்கிறவங்களுக்கு பல்வலி அதிகமாக இருக்கும்போது நான் சொல்கிற இந்த ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஸ்பாட்டில் வலி மேஜிக் மாதிரி உடனே சரியாயிடும். எப்போல்லாம் பல்வலி சிவியராக இருக்கோ அப்போல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உடனே சரியாகிறது நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா லவங்கம், கல் உப்பு, மஞ்சள் தூள், இது மூணு தான் முக்கியமானது. இது எல்லாமே ஒரு ஒரு பிஞ்சு எடுத்துகிட்டு அதில் 2 ட்ராப் லைம் விட்டுக்கலாம். லைம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இது மூணு தான் முக்கியமாக தேவை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கல் உப்பு, மஞ்சள், லவங்கம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிருமி நாசினி தான். பல்வலிக்கு, இந்த பல்லில் இருக்க கேவிட்டிஸ்க்கு இதெல்லாம் வைக்கும் போது அந்த சொத்தை பூச்சி அந்த நேரம் வலி கம்ப்ளீட்டாக வலி சுத்தமாக வலியே இருக்காது. எனக்கு இதை நான் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நல்லா இது நல்லா ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சு. அதனால தான் நான் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போது இது மூணுமே பார்த்திங்கன்னா பல் சொத்தை இருக்கிற இடத்துல வச்சுட்டு பல்லில் அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும். ரெண்டு பல்லுக்கு நடுவில், மேல் பல் கீழ் பல்லுக்கு நடுவில் சொத்தை இருக்கிற இடத்துல வச்சுட்டு ஒரு கடா பல்லுக்கு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். அப்படியே கடிச்சிட்டே இருந்தோம்னா கல் உப்பு கரைஞ்சிட்டு வாயிலேருந்து எச்சில் சுரக்கும் நிறைய. அப்போது வாயை கொப்பளிச்சு துப்பிட்டு வாயை கொப்பளிச்சிட்டோம்னா வலி போயிடும். எப்போல்லாம் வலி அதிகமாக இருக்கோ அப்போல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watching.